நீலகிரி மாவட்டத்தின் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் நோக்கில் 19 வகையான பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. 1 லிட்டர் பிளாஸ்டிக் குடிநீர் பாட்டில்கள் மற்றும் பிளாஸ்டிக்கில் அடைக்கப்பட்ட குளிர்பானங்கள் விற்பனை செய்ய தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பிளாஸ்டிக் தடை குறித்து அவ்வப்போது ஆய்வுகள் செய்யப்பட்டு அபராதங்கள் விதிக்கப்பட்டு வருகின்றன. சுற்றுலா பயணிகளின் குடிநீர் தேவைகளுக்காக நகரின் பல இடங்களில் வாட்டர் ஏடிஎம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களில் இருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் தாங்கள் பயணிக்கும் வாகனங்களில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பாட்டில்களை மறைத்து வைத்து நீலகிரிக்கு எடுத்து வந்து பயன்படுத்துகின்றனர். இந்நிலையில் உதகைக்கு வந்த மகாராஷ்டிரா மாநில சுற்றுலா பேருந்தில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் குடிநீர் பாட்டில்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக உதகை நகராட்சி அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. இந்த தகவலின் பேரில் உதகை படகு இல்லம் அருகே வாகன நிறுத்தும் இடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மகாராஷ்டிரா சுற்றுலா பேருந்தில் நகராட்சி சுகாதார அலுவலர் சிபி தலைமையில் நகராட்சி ஊழியர்கள் சோதனை மேற்கொண்டனர். இதில் சுமார் 100க்கும் மேற்பட்ட அரை லிட்டர் பிளாஸ்டிக் குடிநீர் பாட்டில்கள் இருந்தது தெரியவந்தது. இதையடுத்து அதனை பறிமுதல் செய்த நகராட்சி அதிகாரிகள் சுற்றுலா பேருந்து ஓட்டுநருக்கு ரூபாய் 45,000 அபராதம் விதித்து நடவடிக்கை மேற்கொண்டனர்.
കർണാടക പോകുമ്പോൾ പ്രശ്നം ഇത് റിപ്പോർട്ടറാ. കർണാടക.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகுண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.